பிரின்சஸ் மாடலாக பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பிரின்சஸ் கட்டிங்கில் வந்து பண்ணலை, நார்மலாக தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம், கிராஸ் கட்டிங். இப்போ அந்த சென்டர் டாட்டில் இருந்து அந்த ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் ஃபோல்டிங் கரெக்டாக நமக்கு வந்து வரும். அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. உங்களுக்கு மேலே கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா அதை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், மேலே ஒரு அரை இன்ச் இருக்க மாதிரி அங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கிங்கில் இருந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நீங்கள் வந்து அரை இன்ச்சில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரோம். அப்படியே கால் இன்ச்சில் வந்து அந்த சென்டர் டாட்டுக்கிட்ட வரும்போது ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது அந்த சென்டர் டாட் போட்டிருக்கோம்ல தையல், அந்த தையல் நேரே நான் மறுபடியும் வந்து தையல் மேலேயே மார்க்கிங் வந்து பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக மார்க்கிங் பண்ணிக்கிங்க. அந்த கார்னரில் நல்லா அதை வளைச்சி விட்டு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், அந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல அது நேர் அப்படியே வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். கிட்ட கொண்டாந்தாச்சு. இப்போ அந்த எட்ஜு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டாட் பிடிச்சிருக்கனால ஷார்ப்பாக இருக்கும். அதை உள்பக்கம் கைவிட்டு அந்த துணியை தள்ளி.